வணக்கம். நாம் இன்னைக்கு புடலங்காய் வச்சு சூப்பராக டிஷ் செய்ய போகிறோம். பொதுவாக புடலங்காய் சமைக்கும்போது சலச்சலன்னு ஆயிரும். ஆனால் அதையே மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நான் கால் கிலோ புடலங்காவை சின்னதாக நறுக்கி மஞ்சள் உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, சீரகம், வெந்தயம், அது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது பொடிசாக நறுக்கின பூண்டு சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் பெரட்டி விடலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே புடலங்காயில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு பெசரி வச்சுருந்தேங்க. இப்போது அதை புளிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, தெளிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காயில் சீரகம், ரெண்டு பூண்டு வச்சு தட்டியிருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற பருப்பு உசிலி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பெரட்டிட்டு இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புடலங்காய் வேணான்றவங்களும் இது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.